தற்பொழுது வெற்றியீட்டிய வேட்பாளர்களும் வெற்றி பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்குமான அன்பான வேண்டுகோள், மீளவும் மக்கள் உங்களுக்கு தமிழ் தேசியத்தின் இருப்பினையும் உங்களுடைய ஒற்றுமையினையும் தக்க வைப்பதற்கு ஆணை தந்திருக்கிறார்கள். அந்த ஆணையினை ஏற்று வடக்கு கிழக்கில் இருக்கின்ற உள்ளூராட்சி அதிகார சபைகளை ஒற்றுமையோடு ஒரு இணக்கப்பாட்டோடு ஒரு கோட்டுங்கீழ் வந்து சபைகளை தமிழ் தேசிய கட்சிகளே ஆட்சி செய்யுமாறு உங்களிடம் அன்புரிமையோடு வேண்டுகின்றோம். ஏனென்றால் இந்த சந்தர்ப்பத்தை தவறுவோமானால் எங்களுடைய தேசிய இருப்பு மீளவும் கேள்விக்குறியாகிவிடும். எனவே இறுதியாகவும் உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக விடுகின்றோம். உள்ளூராட்சி அதிகார சபைகள் அனைத்தையும் தமிழ் தேசிய கட்சிகள் யாவரும் ஒற்றுமையின் கீழ் வந்து ஒரு கோட்பாட்டினை எடுத்து நீங்கள் ஆட்சி அமைக்குமாறு உங்களிடம் அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். செல்வரட்னம் தனூபன், போராளிகள் நலன்புரி சங்கம். நடந்து முடிந்த உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றியீட்டிய தமிழ் தேசிய கொள்கையுடைய தமிழ் தேசிய கட்சிகளுடைய வேட்பாளர்கள் அனைவருக்கும் எமது மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். தேர்தலுக்கு முன்பு எம்மால் விடுக்கப்பட்ட கோரிக்கையானது தமிழ் தேசிய கொள்கையுடன் பயணிக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்து தமிழ் தேசியத்தினுடைய இருப்பினை தக்க வைப்பதற்கு எங்களுடைய மக்களிடம் வேண்டுகை ஒன்றை விடுத்திருந்தோம். அந்த வேண்டுகை ஏற்று மக்கள் இம்முறை தமிழ் தேசியத்தின்பால் பயணித்த கட்சிகளுக்கு வாக்களித்து தமிழ் தேசியத்தினுடைய இருப்பினை தக்க வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு தற்பொழுது வெற்றியீட்டிய வேட்பாளர்களும் வெற்றி பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்குமான அன்பான வேண்டுகோள், மீளவும் மக்கள் உங்களுக்கு தமிழ் தேசியத்தின் இருப்பினையும் உங்களுடைய ஒற்றுமையினையும் தக்க வைப்பதற்கு ஆணை தந்திருக்கிறார்கள். அந்த ஆணையினை ஏற்று வடக்கு கிழக்கில் இருக்கின்ற உள்ளூராட்சி அதிகார சபைகளை ஒற்றுமையோடு ஒரு இணக்கப்பாட்டோடு ஒரு கோட்டுங்கீழ் வந்து சபைகளை தமிழ் தேசிய கட்சிகளே ஆட்சி செய்யுமாறு உங்களிடம் அன்புரிமையோடு வேண்டுகின்றோம். ஏனென்றால் இந்த சந்தர்ப்பத்தை தவறுவோமானால் எங்களுடைய தேசிய இருப்பு மீளவும் கேள்விக்குறியாகிவிடும். எனவே இறுதியாகவும் உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக விடுகின்றோம். உள்ளூராட்சி அதிகார சபைகள் அனைத்தையும் தமிழ் தேசிய கட்சிகள் யாவரும் ஒற்றுமையின் கீழ் வந்து ஒரு கோட்பாட்டினை எடுத்து நீங்கள் ஆட்சி அமைக்குமாறு உங்களிடம் அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
ஆஹ், தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி நீங்கள் ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு ஜனாதிபதியிடம் மகஜர்களும் கையளித்திருந்தீர்கள். அது தொடர்பான முன்னேற்றம் ஏதாவது இருக்கா?
ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் ஜனாதிபதி மாளிகைக்கு நேரில் சென்று கையெழுத்திருந்தோம். அந்த சமயம் ஜனாதிபதி அவர்கள் அந்த அலுவலகத்தில் இல்லை. அவருடைய நிர்வாக செயலாளரிடமும் பிரதமருடைய அலுவலகத்தில் பிரதமருடைய செயலாளரிடமும் கையொப்பங்கள் அந்த இந்த மகஜரும் கையெழுத்து பிரதியும் வழங்கப்பட்டு அவர்களிடமிருந்து தாங்கள் பெற்றுக்கொண்டமைக்கான கடிதமும் மூலமும் கிடைக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்த விதமான அரசியல் கைதிகளுடைய விடுதலை சம்பந்தமான சாதகமான பதில் எதுவும் தரவில்லை.